Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் rajakambeeran நம்முடன் இணைகிறார். வணக்கம்.
வணக்கம்.
seemaan பெரியார் குறித்து அவதூறாக பேசினார் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டு முன்னாடி முற்றுகை போராட்டம்னு ஏற்கனவே thanthaiperiyar dravidakazham பெரியாரிஸ்டுகள்லாம் வந்து ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தெல்லாம் நடத்தினாங்க. இன்றைக்கும் thanthaiperiyar dravidakazham, may17iyyakam மற்றும் பெரியாரிஸ்டுகள் எல்லாம் இந்த போராட்டத்தில் பங்கேற்றுருக்காங்க. இதன் பின்னர் வந்து பேசும்போது seemaan வந்து பெரியாரை பற்றி நான் அவதூறாக பேசினேன் அப்படின்னா எங்கே பேசினேன்? பெரியார் பேசின கருத்தை தானே நான் பேசினேன். அப்போ அவதூறுன்றது வந்து பேசுனது பெரியார் தானே அப்படின்றாரு. இப்போ சீமானோட இந்த விமர்சனம் சரியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மறைந்த தலைவர்களை பற்றி விமர்சனம் செய்வதையே மக்கள் விரும்புவது கிடையாது. நீங்க விமர்சனம் செய்தால் பரவாயில்லை, அவர் சொல்லாததை எல்லாம் அவர் சொன்னதாக இட்டுக்கட்டி பொய்யாக, எப்படி நீங்கள் வந்து ஈழத்துக்கு போனேன், ஆமக்கறி திண்டேன், நான் வந்து துப்பாக்கி பயிற்சி எடுத்தேன், அதுக்கு அடுத்து நான் தான் தலைவராக இருக்கணும் வந்து மேதகு prabhakaran என்னை கேட்டுக்கிட்டாரு என்றெல்லாம் நீங்கள் எப்படி கட்டுக்கதை அடிப்பீங்களோ, அதை விட மோசமான கட்டுக்கதைகளை, ஒரு ஆபாசமான ரொம்பவும் வந்து அசிங்கமான விஷயங்களை எல்லாம் வந்து நீங்கள் வந்து அவர் சொல்லாத விஷயங்களை பூராமே நீங்கள் தொடர்ந்து பொய் பிரச்சாரம் செய்கிறீங்க. இது என்ன நோக்கத்திற்காக நீங்கள் செய்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் பெரியார் மேடைகளிலே தான் seemaan அடையாளப்பட்டார். seemaan வந்து ஒரு வெற்றிகரமான திரைப்பட இயக்குனராக வலம் வந்தவர் அல்ல. சினிமாவிலே போனியாகாத அவரை பெரியார் கருத்துக்களை பேசுகிறார், சிந்திக்கிறார், முற்போக்காக பேசுகிறார் என்று இடதுசாரி மேடைகள், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கங்கள் நடத்திய கலை இலக்கிய இரவு மேடைகளிலும், அதே போல dravidakazham, இந்த கொளத்தூர் மணி போன்றவர்கள் இருக்கக்கூடிய பெரியாரிய அமைப்புகள், kovairamakrishnan, இன்றைக்கு யாரெல்லாம் அவருக்கு எதிராக நின்று போராடி கொண்டிருக்கிறார்களோ அவர் அத்தனை பேருமே அவரை மேடையிலே ஏற்றி அழகு பார்த்தவர்கள். வளர்த்த கடா மார்பில் பாய்ந்ததடா என்று நாகூர் அனிபாவினுடைய ஒரு பாடல் ஒன்று உண்டு. எம்ஜிஆர் அவர்கள் திமுகவை விட்டு பிரிந்து போன போது அப்படி ஒரு பாடலை வந்து நாகூர் அனிபா வந்து திமுகவிற்காக வந்து ஏற்றி பாடினார்கள். அதை போலதான் இன்றைக்கு யாரெல்லாம் அவரை உருவாக்கினார்களோ அவர்கள் தோள் மீது ஏறி நின்று கொண்டு பெரியாரை அவமானப்படுத்துகிறார். இவரே 15 ஆண்டு காலம் பெரியாரினுடைய பகுத்தறிவு பிரச்சாரங்களை தொடர்ச்சியாக பேசி வந்தவர்.
இதன் காரணமாக தான் இப்போ பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, இந்த போராட்டத்தில் வந்து நிற்கிறவங்கெல்லாம் என் அண்ணன் தம்பி சித்தப்பா மாமா மச்சான்றதுனால பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற.
இல்லைன்னா என்ன செய்வாராம்? அவரு? அது அவருடைய உடல் மொழியும் அவருடைய பேசுகிற மொழியுமே ஒரு கூலிப்படை தலைவனுடைய வந்து நீங்க பேட்டி எடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? நீங்க வந்து ஒரு பெரிய தாதாவை ஒருத்தனை வந்து என்கவுண்டர்ல போடுறதுக்காக ஒரு ரவுடியை வந்து பிடிக்க போறாங்க, அவன் சவால் விடுவான் தெரியுமா? அதே உடல் மொழியோட ஒரு ஜனநாயக போராட்டம் நடத்துறாங்க. உன் வீட்டு வரைக்குமே காவல்துறை அனுமதிக்கல, அந்த தெருவினுடைய முனையில நின்று அவங்க போராடுறாங்க, காவல்துறை கைது செய்து அனுப்புறாங்க. உருட்டுக்கட்டையோட நின்று ஓ கட்சிக்காரன் வந்து தொண்டனா நீ குண்டர்களை வளர்க்குறியா, ரவுடிகளை தான் நீ வளர்க்குறியா? அப்ப நீ உன்னுடைய கட்சி வந்து ரவுடிச கட்சியா? நான் என்ன கேட்கிறேன்னா, கலவரக்காரர்களை உருவாக்குவதுதான் சீமானுடைய திட்டமா? அப்ப seemaan வந்து அறிஞர் அண்ணா சொன்னார் இல்லையா, கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டுன்னு, புத்தியுள்ளவர்களை நீ உருவாக்கி இருக்கிறியா, ரவுடி பசங்க பொறுக்கி பசங்களை நீ உருவாக்கி இருக்கியா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. நாங்க வந்து 1000 பேருக்கு பிரியாணி போடுறோம். நான் என்ன சொல்றேன்னா, நீ சோத்துக்கு பிச்சை எடுத்ததை நான் நேரில் பார்த்தவன்.
பிரியாணி போடுறோம், அந்த கட்டையை வச்சிட்டு இருக்காங்க.
சீமானுக்கு சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறத நான் முத்துக்குமார்ட்ட 100 ரூபா வாங்கி, பக்கத்துல கொண்ட 500 ரூபா வாங்கி, போற இன்னொருத்தன் பைக்கில் வந்து லிஃப்ட் போய் உன் வாழ்க்கை முறை என்னங்கிறது எனக்கு 25-30 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். நீ வந்து 1000 பேருக்கு எங்க இருந்து பிரியாணி போடுற? கேட்டா பேட்டியில வந்து உங்களுக்கு வருமானம் எங்க இருந்து வருதுன்னா நான் பிச்சை எடுக்கிறேன் நீங்களே சொல்றீங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கை முறை என்பது குறுக்கு வெட்டுல நீங்க வளர்ச்சி அடைகிறீங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உங்களுக்கு வேற வேற ஆட்கள் பணம் கொடுத்துருக்குறாங்க. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு நீங்க ஜெயலலிதாட்ட பணம் வாங்கிக்கிட்டு திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணீங்க. இலையெல்லாம் மலர்ந்துச்சு. இலை எங்கேயுமே மலராது, இலை வளரத்தஞ்சிங்க மலராது. இரட்டை இலை வந்து ஜெயிச்சிச்சு, ஈழம் மலர்ந்துருச்சா? நீங்க வந்து ஒரு கூலிப்படை பேச்சாளர். நீங்க உங்களுக்கு கூலி கொடுத்தா நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க. நீங்க ஜெயலலிதாவுக்கு பிரச்சாரம் செஞ்சீங்க. அப்புறம் அந்த விசுவாசத்துல தான் நீங்க என்ன பண்ணீங்க, அண்ணா திமுகவில் ரொம்ப நாள் பணம் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்ததுனால அவங்களுக்கு கூட சண்டை நடக்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க, நான் வந்து எல்லாரையும் பேசி சமாதானப்படுத்த போறேன், சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்க்கும் வந்து இவங்களுக்கெல்லாம். அப்போ எல்லாரையும் உறவு முறை சொல்லி வேற கூப்பிடுறாரு. வந்து எடப்பாடி வந்து எனக்கு சித்தப்பா, வந்து ஜெயலலிதா எனக்கு வந்து அத்தை, அப்படிலாம் ஒரு உறவு முறை சொல்லுவார். அவர் முழுக்க முழுக்க அண்ணா திமுகவால திமுக எதிர்ப்புக்காக கடந்த காலங்களில் அவங்க பேக்கேஜ் அவங்க பணம் கொடுத்தாங்க, அங்கே பேசினாரு. ஈழத்தமிழர்கள் வந்து அவங்க வந்து இந்த இறுதி யுத்தம் நடந்த போது இருக்கக்கூடிய கோபத்திற்கு தன்னோட குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவங்க வந்து என்ஆர்ஐ இருந்து நீங்க பணம் வாங்கினீங்க. அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்கன்னா, உங்களுடைய சொந்த சமூகமாக இருக்கக்கூடிய உங்க சாதிக்காரங்கிட்ட நீங்க ஏகப்பட்ட பணம் வாங்கியிருக்கீங்க. ஏன்னா உங்க கல்யாணத்தை நடத்தினது ஒரு பிரபலமான ஒரு மணல் கொள்ளையன் தான் நடத்தினாங்கிறது ஊருக்கே தெரியும். அப்போ உங்களுக்கு முழு செலவு பண்ணது யாரு? ஒவ்வொரு காலகட்டத்தில் நீங்க வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிராக நான் போராடுகிறேன் அப்படின்னு மேடையில பேசுவீங்க. ஆனா உங்க கல்யாண செலவை பார்த்துக்கிட்டவங்க யாருன்னா கனிம வள கொள்ளையர்கள் தான் பார்த்துக்கிட்டாங்க.
கொள்கையில் கூலிக்காக பேசக்கூடியவர் அப்படின்னாக்க இப்போ தமிழ் தேசியம்ன்ற அந்த கொள்கையில் பிடிப்போடு இருக்கிறாரு. இன்னொரு விஷயம், தமிழ் ஈழம் அப்படின்றதுல எதிராக இருந்த காங்கிரஸை இன்றைய வரை எதிர்த்து கொண்டிருக்கிறார், ஆதரிக்கவில்லை.
காங்கிரஸை எதிர்ப்பது அப்படிங்கிறது வந்து இவர் மட்டும் பண்ணிட்டு இருக்க வேலையாது. காங்கிரஸ் எதிர்ப்புங்கிறது கடந்த காலத்துல கம்யூனிஸ்டுகள் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் வீழ்த்தக்கூடிய இடத்துல பாஜக தான் இருக்கு.
இல்லை, அதுல சமரசம் பண்ணிக்கல. இல்லை, இப்போ கம்யூனிஸ்டுகள் எதிர்த்தார்கள், கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு ஆதரிக்கிறாங்க அப்படின்னு இருக்கும்போது seemaan அப்ப இந்த ஒரு ஒற்றை புள்ளி அப்படின்றதுல
என்ன சமரசம் பண்ணிக்கல? நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ் தேசியம் என்றைக்காவது இன வெறுப்பு அரசியலை என்றைக்காவது பேசியிருக்கிறதா? நான் என்ன சொல்றேன்னா, சிங்களர்கள் தான் நமக்கு வந்து இன விரோதிகள் என்று அந்த அரசியல் பண்ணாங்களா விடுதலை புலிகளை, அல்லது அவங்களுடைய ஆதிக்கத்துக்கு எதிராக அரசியல் பண்ணாங்களா? ஏன்னா சிங்களர்களில் கூட சில பேர் ஈழ விடுதலை போராட்டம் சரியானது, அவங்க பக்கம் நியாயம் இருக்கு என்று சொன்னவர்களும் உண்டு.
அப்ப இவருடைய நோக்கம் என்னன்னா, அவர் என்ன அரசியல் பேசுவார்னா, இன ரீதியான ஒரு அரசியல் பேசுவார், தூய்மைவாத அரசியல் பேசுவார். தூய்மைவாத அரசியலுங்கிறது என்ன? தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும். அப்ப என்ன தமிழ்நாட்டை என்ன குஜராத்தியும் ஒரிசாக்காரனும் ஆள்றான்? தமிழ்நாட்டிலுக்கு வந்து தேவையில்லாம அதிகாரத்துல தலையிடக்கூடிய ஆளுநர் வேண்டுமானால் வேறு மாநிலத்துக்காரரா இருக்கலாம். தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆட்சி செய்றாங்க.
அந்த மொழி பற்றின் காரணமாக தானே இப்போ ஒரு பெரியாரை எதிர்க்கிறாருன்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குதா? ஏன்னா தமிழ் மொழி சனியன், அதை அழித்தொழிக்கணும் அப்படின்றாரு.
அவர் எந்த
அப்படி சொன்ன பெரியாரை திராவிடத்தை தொடைத்து எறிவதுதான் என்னுடைய வேலை. வேணா உனக்கு தைரியம் இருந்தால் ஈரோடு கிழக்குல வந்து பேசுங்க, பெரியார் பேசுனா பேசுங்க, ஓட்டு போடாதீங்க சொல்லுங்கன்றாரு.
ஏங்க ஈரோடு கிழக்குல இவர் டெபாசிட் வாங்க வராங்க. ஜெயிக்க போற கட்சி திமுக.
இல்ல அப்ப எப்படி இவ்வளவு துணிச்சலா தைரியமா பேச முடியும்?
அதாங்க, அது காசு வாங்குறக்கா சொல்றாங்க. இதான் நான் தான் சொல்றேன்ல, பிச்சை எடுக்கிறத அம்மா தாயேன்னு பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலா நீங்க பெரியார் எதிர்ப்பின் வழியாகவும் பிச்சை எடுக்கலாங்கிறத ஒரு கண்டுபிடிச்சிருக்கிறாருங்க முதல் முறையா. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இவர் ஜெயிக்க போறாரா? இவரால் 10,000 ஓட்டு கூட வாங்க முடியாது. இவர் போற இடத்துல பூரா விரட்டி விடுறாங்க அந்த வேட்பாளரை. எங்க ஈரோட்டு மண்ணுல பெரியார் மண்ணுல வந்து அவரை பத்தி அவதூறு பேசிட்டு ஓட்டு கேட்க வருவீங்களான்னு விரட்டி வேற விடுறாங்க.
ஈரோடு கிழக்குல திமுக போட்டியிடுது, அதுக்கு அடுத்த கட்சின்னு பார்த்தா நாம் தமிழர் அவ்வளவு குறைவா வாங்குவாருன்னு நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்றீங்களா?
ஏங்க ரெண்டு கட்சி தான் போட்டியிடுது, உடனே அவர் ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாருன்னா அது என்ன கணக்கு?
ஓட்டுன்றது வந்து 10,000 அப்படின்னு நம்ம குறிப்பிட முடியுமா?
ஆமாங்க, பாஜக ஓட்டு இந்த முறை அதுல சேருதுன்னு சொல்றாங்க.
அவ்வளோ
பாஜகவும் வந்து நாம் தமிழர் கட்சியும் வேறு வேறு அல்ல, ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக மாறிட்டாங்க.
அதுக்கும் அவர் என்ன காரணம் சொல்றாருன்னா, என்னையே வந்து ரைடு நடத்தினப்ப என் சின்னத்தை புடுங்கினப்ப நீ என்னன்னு வந்து கேட்கல, இன்னைக்கு இந்த பெரியாரிஸ்டுகள் யாராவது வந்துட்டீங்களா? பிஜேபி எதிர்த்து எதிர்த்து நான் பேசினேன், அன்னைக்கு யாராவது வந்துட்டீங்களா நீங்க கேட்கறதுக்கு? இன்னைக்கு என் கருத்தை அவங்க ஆதரிக்கிறாங்கன்ன உடனே நாங்கள் வந்து இப்போ பிஜேபி கூட ஆளாயிடுவோமா நாங்கள் அப்படின்னு கேட்குறேன்.
அப்ப அவர் பிஜேபிக்கு ஆதரவாளர் இல்லையா?
இல்லை அப்படி கேட்குற அப்போ ஒரு பாமரனுடைய பார்வையில் பார்க்கும்போது நாம் தமிழர் seemaan பேசுவது சரியாக தான் இருக்குதோ அப்படின்னு தோணாதா?
பெரியாரை, அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, பெரியார் என்கிற கருத்தியல் வெறும் கடவுள் மறுப்பு அல்ல. அவரே சொல்றாரு, ஜாதி என்கிற நச்சு மரம் வெட்ட வெட்ட தலைத்து கொண்டே இருக்கிறது. கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் சாதி என்கிற கிளை மரத்தை என்னால் சாய்க்க முடியவில்லை அப்படின்னு பெரியார் பேசுறாரு. அவர் எடுத்த அடுப்புலையே வந்து கடவுள் மறுப்புலாம் பேசல. அவருடைய வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும். வாட்ஸ்அப்பில் வந்ததே வரலாறுன்னு சொல்லக்கூடிய இந்த சங்கிகள் கூட்டத்துக்கு துணை போகிற தம்பிகளுக்கு படிப்பறிவு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பெரியாரை வாசித்தவர்களுக்கு தெரியும். அவர் எடுத்த எடுப்புல என்ன சொன்னாரு? சாதி கூடாதுன்னாரு. அப்படி சொல்லக்கூடாதுங்க, சாஸ்திரத்தில் இருக்குன்னா. அப்படி என்றால் சாஸ்திரம் கூடாதுங்கிறேன்னாரு. சாஸ்திரம் கூடாதுன்னு சொல்லக்கூடாதுங்கய்யா, அது வேதத்துல இருக்குன்னாங்க. அப்படி என்றால் வேதம் கூடாதுங்கிறேன்னாரு. வேதம் கூடாதுன்னு சொல்லக்கூடாது, அது கடவுள் சொன்னதுங்கிறப்ப கடவுளும் கூடாதுங்கிறேன்னாரு. அப்ப கடவுளுக்கும் அவருக்கும் இன்னும் வாய்க்கா தகராறு கிடையாது. அவருக்கும் அதுக்கும் தேவையில்லாத எந்த பங்காளி சண்டையும் கிடையாது. கடவுள் என்கிற கருத்தை வைத்துக்கொண்டு எங்களுடைய பிற்படுத்தப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, பெண்களை கல்வி அறிவற்றவர்களாக, கையெழுத்து போட தெரியாதவர்களாக, சிந்திக்க மறுப்பவர்களாக, அவர்களை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்குவதற்கு இந்த கடவுளை, இந்த மதத்தை, இந்த சாதியை காட்டி எங்களுடைய மக்களை பின்தங்க செய்து விட்டார்கள். தமிழ் புலவர்களாக இருக்கிறவன் பழமைவாதங்களை பேசி பேசி சஞ்சீவி மலையை வந்து இவர் தூக்கிட்டு போனாரு, தோல்ல வச்சு தூக்கிட்டு போனாரு என்கிற கற்பனை கதைகளை திரும்ப திரும்ப பேசி நம்மளுடைய மொழியின் வழியாக அறிவியலை வளர்ப்பதற்கு பதிலாக மூட நம்பிக்கைகளை, பழமைவாதங்களை இவர்கள் வளர்த்து விட்டார்கள் என்கிற காரணத்தினால இந்த மொழியை வைத்துக்கொண்டு நம்ம முன்னுக்கு வர முடியாது என்பதில் கண்டித்திருக்கிறார் அவரே. அதாவது தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்பதற்கு என்ன அர்த்தம்னா, அது மிகவும் பழமைவாதத்தை பேசுகிற ஒரு மொழி. அதுக்காக அவர் திருக்குறள் மாநாட்டை அவர் தானே நடத்தினாரு.
இந்த செய்தியாளர் சந்திப்பில் கூட கேட்கும்போது பெரியாருடைய கொள்கையை வைத்து இன்றைக்கும் கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலை தானே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அதற்கு தான் இந்த அடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பேசுகிற என்ன கொள்கைவா, உன் பெண் உரிமை பற்றி என்ன சொல்கிறாரு, கர்ப்பப்பையை எடுத்துடணும்னு சொன்னார், எடுத்துட்டீங்களாலாம் கேட்குறாரு. ஒரு பக்கம் பெரியாருடைய கொள்கையை வைத்து இன்றைக்கும் தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் நம்ம ஐஐடியில் இயக்குநராக இருக்கிறவர் கோமூத்திர மருந்தினால் காய்ச்சல் 15 நிமிடத்தில் சரியாகிறது, பல்வேறு நோய்களை தீர்க்கிறதுன்னு பேசக்கூடிய நிலைமையும் இருக்குது. இப்போ எதை எடுத்துக்கிறது இங்கே?
சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஐஐடியுடைய ஒரு இயக்குனராக இருக்கிறவன், அறிவியலினுடைய ஒரு உச்சநிலையாக இருக்கக்கூடிய ஒரு கல்விக் கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், மாட்டு மூத்திரம் குடிக்கிறது நல்லதுன்னு ஒரு மூட நம்பிக்கையை, ஒரு முட்டாள்தனத்தை, அறிவியலுக்கு புறம்பான கருத்தை பேசினார்ல, seemaan அதை கண்டித்தாரா? பெரியாரை இவ்வளவு கடுமையாக விமர்சிக்கக்கூடிய அவரு, தன்னை சங்கி இல்லைன்னு சொல்லக்கூடிய Seemaan ஏன் வந்து இந்த காமக்கோடி என்று சொல்லக்கூடிய ஒருவர் வந்து இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான கருத்தை பேசியிருக்கிறார், தமிழர்கள் வந்து மாட்டு மூத்திரம் குடிப்பதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இது மூட நம்பிக்கை சார்ந்தது, இது அறிவியலுக்கு புறம்பானதுன்னு ஏன் கண்டிக்கல? அவரு சங்கியா இல்லையா என்பதற்கான சந்தேகத்தை உறுதி செய்கிற இடம் வந்து காமக்கோடி போன்றவர்களை அவர் எதிர்த்திருக்கிறாரா என்கிற கேள்வியில இருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்கிறேன், அவர் புத்தக கண்காட்சி நடந்தது சென்னையில், அதில் வந்து என்ன செஞ்சாரு, புதுச்சேரியின் தமிழ் தாய் வாழ்த்து அப்படின்னு வந்து பாரதிதாசன் பாடலை போட்டார். நான் என்ன கேட்கிறேன், பாரதிதாசன் திராவிட இயக்கத்தை சார்ந்தவரா இல்லை இவர் சொல்லக்கூடிய கருத்தியலை சார்ந்தவரா? அவரை விட ஒரு பெரிய தமிழ் பற்றாளர் யாராவது உண்டா? பாரதிதாசனுக்கு யார் தலைவர்? பாரதிதாசனுக்கு தலைவர் thanthaiperiyar. இதான வரலாற்று உண்மை. அப்ப பாரதிதாசனை விட நான் என்ன கேட்கிறேன், இதற்கு முன்னால் தமிழ் தேசியம் பேசிய யாராவது பெரியாருக்கு எதிரான நிலைப்பாட்டை யாராவது பேசியிருக்கிறார்களா? பெரியார் நிலைப்பாட்டை ஏற்கனவே என்ன செய்யணும், வலதுசாரிகள் எதிர்க்கிறார். அதற்கு காரணம் என்னன்னா, அவர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை இவர் ஆட்டங்காண வைத்து விட்டார். தமிழ்நாட்டு அரசியலிலே பாஜக இன்றைக்கு வரைக்கும் வெல்ல முடியாததற்கு பெரியாரினுடைய பகுத்தறிவு கோட்பாடு, சாதி மறுப்பு சிந்தனை, ஆதிக்க அந்த சிந்தனைகளுக்கெல்லாம் எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கிட்டாங்கன்னு அவன் கோவப்படுறான். ஆனால் அவர்களுக்கு கூலியாளாக போகக்கூடிய கூலிப்படை தலைவனாக இருக்கக்கூடிய seemaan போன்றவர்கள்லாம் அவங்ககிட்ட கூலி வாங்குறதுக்காக பேசுறாங்க. நீங்க கமலாலயத்திலேயே எச் ராஜாவை தலைவராக வச்சிருக்க முடியல, தொடர்ந்து இல கணேசனை தலைவராக வச்சுக்கிற முடியல, வச்சிருந்தா இது பார்ப்பன கட்சி, இது உயர்ஜாதி கட்சி என்று கண்டுபிடிச்சிருவாங்கிறக்காக தரங்க நீங்க பொன் ராதாகிருஷ்ணனையும் அண்ணாமலையும் அடுத்தடுத்து தலைவராக நியமிக்க வேண்டிய சூழல் வருது. எல்முருகனை காட்ட வேண்டிய அவசியம் எங்க இருந்து வருது? இது பெரியார் மண்ணுங்கிறதுனால தான் வருது.
அதனால seemaan தலை குப்புற அடிச்சாலும் நீங்க என்னத்தை எண்ணெயை தடவிக்கிட்டு மண்ணில் புரண்டாலும் ஒற்ற மண்ணு தான் ஒட்டும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பெரியாருக்கு எதிராக பேசியவர்களுக்கெல்லாம் அரசியலில் என்ன எதிர்காலம் இருந்ததோ அது பாஜக காரனோட ரிசல்ட்டை பார்த்தா தெரியும். அதை நோக்கி seemaan போய்கிட்டு இருக்கார். சீமானால ஒரு நாளும் வெல்ல முடியாது.
பெரியாரை பற்றி ஏன் இப்படி பேசுகிறோன்றதுக்கு இன்னைக்கு விஜயே தான் மனதில் வைத்து செய்தியாளர் கேள்வி கேட்கிறாரு. பெரியார் கொள்கையை வைத்து இன்றைக்கும் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுன்னு. அப்ப அதுக்கு தான் இந்த பதில் அப்படின்னு சொல்லும்போது விஜய் பெரியார் கொள்கைவாதி அப்படின்னு அடையாளப்படுத்துறதுனால இல்லை அப்படி சொல்லிக்கிட்டு அரசியல் களத்துக்கு வர்றதுனால அதுதான் சீமான பெரியாரை பற்றி இவ்வளவு தூரம் பேச வைத்திருக்கிறதா?
நாம் தமிழர் கட்சியிலிருந்து அலை அலையாக கட்சியை விட்டு வெளியேறி போகிறாங்க. சேலத்தில் போய் ஒரு கூட்டத்துக்கு போன இடத்துல ஒரு நட்சத்திர விடுதியில் இரவு முழுக்க மது அருந்தி விட்டு 60,000க்கு மேலே பில்லை வச்சுட்டு சொல்லாமல் கொள்ளாமல் பில்லு கட்டாமல் ஓடி போயிட்டாருன்னு நாம் தமிழர் கட்சிக்காரன் இப்படி ஒரு குடி நோயாளியை வந்து கட்சி தலைவராக வந்து நம்ம வச்சுட்டோமே என்று மனம் வருந்தி அவன்லாம் கட்சியை விட்டு போயிட்டான். பல பேர் கட்சியை விட்டு வெளியேறிக்கிட்டே இருக்கான். ஏன்னா எப்ப என்ன பேசுறாருன்னு தெரியல. போன மாசம் விஜய் என் தம்பிங்கிறாரு, மறுவாரத்துல நீ லாரியில அடிபட்டு சாவேங்கிறாரு. குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்ற மாதிரி குடி நோயாளியாக தொடர்ந்து இருக்கக்கூடிய seemaan இப்பொழுது மனநோயாளியாக மாறிவிட்டாரா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தொடர்ந்து முன்னுக்கு பின் உளறிக்கிட்டே இருக்கிறாரு. எதற்குமே அவரால் ஆதாரம் காட்ட முடியல. நான் என்ன கேட்கிறேன், ஏதாவது ஒன்றுக்கு உன்னால ஆதாரம் காட்ட முடிகிறதா? தரக்குறைவான வார்த்தைகளை அவர் பேசுறாரு தொடர்ச்சியா.
இல்லை, இப்போ ஒரு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஹோட்டல் விவகாரம் இருந்தால் அவர் எப்படி கல் ஆதரித்து அந்த கல்லு கடையில்
அங்கேயும் குடிக்கத்தானங்க போயிருக்காரு. குடிகாரங்க நான் தான் சொல்லல, நீ வந்து ரகசியமாக வெளிநாட்டு சரக்கு அடிக்கிற, பகிரங்கமாக கள்ளு குடிக்கிற, குடிப்பதை தவிர சீமானுக்கு எதுவுமே கிடையாதுங்க வாழ்க்கையில. ஒரு முழு நேர குடிகாரன். கடந்த 15 ஆண்டு காலம் திராவிட இயக்கங்களுக்காக பேசிய போது அவர்கள்ட்ட தான் வாங்கி குடிச்சாரு. உண்மையை சொல்றேன். அங்கே பணம் வாங்கிட்டு தான் பேசினாரு. இப்போ வந்து சங்கிகள்கிட்ட பணம் வாங்கிட்டு பேசுறாரு. இவர் நம்பிக்கைக்குரியவர் கிடையாது. அவரை பின்தொடர்கிற இளைஞர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். 200 கோடிக்கு சொத்து சேர்த்திருக்கிறாரு. வீட்டில் 17 வேலைக்காரன். அவருக்கே வேலை இல்லாமல் இருந்ததை நான் பார்த்தவன். அவர் வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல் இருந்தவர் அவரு. அவருக்கு எப்படி இவ்வளவு பொருளாதார பின்புலம் வந்தது என்பதை விசாரித்தாலே தெரியும் அவர் எவ்வளவு பெரிய ஏமாற்று பேர்வழி, மோசடி பேர்வழி. அவரால் ஒரு நாள் அரசியல் வெல்ல முடியாது.
பெரியார் குறித்து இவ்வளவு அவதூறு பேசுகிறார் seemaan அப்படின்னு thanthaiperiyar dravidakazhagam உள்ளிட்ட பல்வேறு பெரியாரிஸ்டுகள் அமைப்புகள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, விமர்சனங்கள் வைக்கிறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் திராவிடர் கழகத்திலிருந்து எதுவும் வரல. இவர் இன்னைக்கு seemaan சொல்றாரு, ஹோல்சேல் கடை வைத்திருக்கிறவர் அவரை காணா எல்லாம் பெட்டி கடை வச்சிருக்கவங்களாம் வந்துட்டு இருக்கீங்க அப்படின்றாரு. ஹோல்சேல் கடை அப்படின்றது வந்து ஹோல்சேல்காரரை காணான்றது வந்து திராவிடர் கழகத்தை தான் அவர் குறிப்பிடுறாரு அப்படின்னு நம்மளால தெரியுது. அப்ப திராவிடர் கழகம் இதுல ஏன் அமைதி காக்குதா?
கடந்த காலங்களிலே பெரியார் மேடைகளில் அதிகமாக பேசியதற்காக கி. veramaniயிடம் பெரியார் விருது பெற்றவர் seemaan அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் நினைவூட்டுறேன். அப்ப அவருக்கு தெரியாதா ஹோல்சேல் பண்றாரா ரீட்டைல் பண்றாரான்னு? அப்ப தெரியாதா? பெரியார் மேடைகளில் பேசிருக்கும் போது அவருக்கு தெரியாதா? 15 வருஷமா அவன் முட்டாளா இருப்ப கேட்டா சொல்றாரு, நான் கடந்த காலத்துல விவரம் இல்லாம இருந்துட்டேன். 15 வருஷம் ஒருத்தன் முட்டாளா இருந்ததை பாத்திருக்கீங்களா?
பெரியார் வந்து எங்களுக்கு இனத்துக்கு வந்து வழிகாட்டி, அவர் எங்களுக்கு தந்தையாக முடியாதுன்னு சமீபத்தில் பேசினார்ல, பெரியாரின் நினைவை போற்றுவோம் அப்படி நாம் தமிழர் கட்சி போஸ்ட். அப்ப ஏதாவது ஒரு கொள்கையில் அவர் நிரந்தரமா இருந்திருக்கிறாரா? veramaniயுடைய தகுதி என்ன, உன் தகுதி என்ன? அவர் உனக்கு பதில் சொல்ல மாட்டாரு. அங்க இருக்கக்கூடிய மதிவதனிக்கு பதில் சொல்லவே உனக்கு துப்பு இல்லையே. திராவிடர் கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருள்மொழிக்கு மதிவதனிக்கோ பேசுவதற்கு தகுதி இல்லாத உனக்கு கி veramani பேசணுமா உனக்கு? கி வீரமணிங்கிறவர் அறிஞர் அண்ணாவை போன்றவர், அவர் ஒரு மாபெரும் அறிஞர், அவர் பெரிய சிந்தனையாளர். அவர் யாரோட பேசணுங்கிறத நீ தீர்மானிக்க முடியாது. ஏன்னா உன் தகுதி என்ன, நீ குடிகாரன், உன் தகுதி உன் தராதரத்துக்கு தக்கதான் செய்வாங்க. நீங்க திமுக நீங்க பாத்தீங்கன்னா vaiko பிரிஞ்சு போனாரு, கலைஞர் அவருக்கு பதில் சொல்ல மாட்டார். அவர் எதிர் அறிக்கைனா விடும்போது arcotveerasami தான் அறிக்கை விடுவார். அதே முடிவு தான் சீமானுக்கு. veramani ஒரு நாளும் பதில் சொல்ல மாட்டார்.
நன்றி சார்.